ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Dr.Laxman. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, மைக்ரைன் என்ற ஒற்றை தலைவலி பற்றி தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். இன்னைக்கு ஒற்றை தலைவலி எல்லாத்துக்கும் இருக்கு இல்லையா? இன்னைக்குள்ள மாடர்ன் லைஃப் ஸ்டைலில் எல்லாத்துக்கும் இருக்கும். இது ஒர்க் ரிலேட்டடாக இருக்கலாம், என்ன சிலவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் அடிக்கடி ஆவாங்க, அதனால இருக்கலாம். இல்லைன்னா சிலவங்களுக்கு இந்த சைனசைட்டிஸ் பிரச்சனை இருக்கும், அவங்க அவங்களுக்கு கூட இந்த ஒற்றை தலைவலி வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இந்த ஒற்றை தலைவலி ஏன் வருதுன்னு விட அது வராமல் தடுப்பது எப்படி, அது அதை பற்றி தாங்க இன்னைக்கு பேச போகிறோம். இன்னைக்கு ஒற்றை தலைவலி எதனால வருதுன்னு பார்த்தா அதை ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பண்ணணும். அதனால ஒவ்வொரு காரணத்துக்கும் நம்ம வந்து சொல்யூஷன் கொடுக்க முடியும். இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்ட்ரெஸ் தான். ஸ்ட்ரெஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாத்துக்குமே ஸ்ட்ரெஸ் இருக்கு இல்லையா? ஸ்ட்ரெஸ் இல்லாதவங்க யாரு? அந்த மனுஷனை காட்டவே முடியாது. இன்னைக்கு ஸ்ட்ரெஸ் வந்து பல காரணங்களால வருது. அப்போ நமக்கே தெரியும் எந்த காரணத்தினால ஸ்ட்ரெஸ் வருதுன்னு. இப்போ நம்ம அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு வந்து வரக்கூடிய காரணத்தை வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்றோமோ இல்லையோ, அதனால வரக்கூடிய தலைவலியை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த தலைவலியை அவாய்ட் பண்ணாம நம்ம எதுவுமே செய்ய முடியாது. தலைவலி வராமல் இருந்தால் தான் நம்மளால ஒரு முடிவெடுத்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கான காரணத்தை போக்க முடியும் இல்லையா? இதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு நம்ம வந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கான காரணத்துக்கு வந்து நம்ம தலைவலி உண்டாக்கிக்கிட்டு அப்புறம் அந்த காரணமும் அப்படியே இருக்கும், தலைவலியும் கூட்டிகிட்டே இருக்கும். இதை நம்ம அவாய்ட் பண்ணணும் இல்லையா? அப்புறம் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கான காரணங்கள் அவாய்ட் பண்ணுறது எப்படி, அதுதாங்க. அதுக்கு வந்து யோசிக்கணும். யோசிக்கிறதுக்கு மூளை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். தலைவலி இருந்தால் யோசிக்க முடியாது இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை, இம்பார்ட்டன்ட் பிரச்சனைனால ஒற்றை தலைவலி வந்திருக்குன்னா, இப்போ நீங்கள் என்ன பண்ணால் மறுதடவை இது வரக்கூடாதுன்னு வந்து நினைக்கணும். நினச்சிக்கிட்டே என்ன பண்ணணும்னா, அதே பிரச்சனை வரும்போது என்ன பண்ணணும்னா, சரி ஓகே நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறணும். விட்டுட்டு மைண்டை கூலாக வச்சுக்கணும். ஏன்னா நீங்கள் தலைவலி வந்தாலும் வராட்டாலும் அந்த காரணம் அப்படியே தான் இருக்க போகுது இல்லையா? உங்களுக்கு தலைவலி வந்துட்டு சொல்லிட்டு அந்த காரணம் போயிட போகுதா, அந்த பிரச்சனை போயிட போகுதா? இல்ல. ஓகேவா? அது விருதா, அது வந்து மீண்டும் மீண்டும் தலைவலியை கூட்டி உங்களுக்கு பிரச்சனையை கூட்டத்தான் வாய்ப்பு இருக்கே தவிர குறைக்காது. அப்ப நம்ம என்ன பண்ணணும், தலைவலி வராம பாத்துக்கோங்க. இப்ப ஸ்ட்ரெஸ்னால வருதுன்னா அந்த பிரச்சனையை ஒரு தடவைக்கு பல தவிர மண்டையில போட்டு யோசிக்கிறத வந்து நிறுத்திக்கிட்டு one time two time okay இது இப்படி இருக்கு பாத்துக்கலாம், இதுக்கு சொல்யூஷனை வந்து யோசிங்க. எப்பவுமே ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷனை யோசிக்கும் போது மூளை ஆக்டிவ் ஆயிரும். சில ஹார்மோன்கள் வந்து ஆக்டிவா வேலை செய்யும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தலைவலி வர வாய்ப்பு இல்லை. ஒரு விஷயத்தை பற்றி ப்ராப்ளத்தை யோசிக்கும் போது தான் உங்களுக்கு தலைவலி வரும். ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷனை யோசிக்கும் போது கண்டிப்பாக தலைவலி வராது. அதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் தான் வரும். ஓகேவா? அப்போ தலைவலி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இது உங்களுக்கே ஃபீலாக இருக்குன்னு நினைக்கிறேன். சில வந்து ஒர்க்ல எல்லாம் பார்ப்பீங்கன்னா, இப்போ நான் இன்ட்ரெஸ்ட்டாக ஒர்க் பண்ணீங்கன்னா தலைவலி வராது. ஆனால் இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒர்க் பண்ணால் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான ஒர்க் மாதிரி தோணும், தலைவலி வரும். இது தாங்க, இதுதான் பேசிக் விஷயம். அதனால வந்து இந்த விஷயத்தை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது வந்து சைனஸ் பிரச்சனை. சைனஸ் பிரச்சனைக்கு காமனாக எல்லாத்துக்கும் இருக்கும். முக்கியமாக ஃப்ராண்டல் சைனஸ்னு சொல்லுவோம். அந்த ஃப்ராண்டல் சைனஸ்லேருந்து இந்த இடத்துல எல்லாம் இந்த நீர் கொ கட்டி இருக்கும், சளி கட்டும், அதனால வரும். அதுக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்ப ஸ்டேஜ்லேயே வந்து எடுத்துருங்க. சிம்பிளாக வருதுன்னு விட்றாதீங்க. தலைவலி மாத்திரை மட்டும் போட்டுட்டு போட்டு விட்றாதீங்க. நல்ல எஃபெக்டான ட்ரீட்மெண்ட் இந்த நேசல் ஸ்ப்ரே மாதிரியான சில ட்ரீட்மெண்ட் இருக்கு. இந்த ஸ்ப்ரே இப்படி அடிக்கும்போது அது வந்து இங்கே போய் இங்கெல்லாம் வந்து வேலை செய்யும். அந்த சளி அப்படி இறக்கி கீழே கொண்டு வந்துடும். இது மட்டும் இல்லாமல் இந்த நேசல் ஸ்ப்ரே மட்டும் இல்லாமல் இந்த ஆவி பிடிக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான ட்ரீட்மெண்ட்டுங்க. ஆவி பிடிக்கும்போது என்னன்னா அது இலகி அப்படி இது வந்து கீழே வந்துடும், மூக்கு வழியே வெளியே வந்துடும். இது வந்து ஈஸியாக இது வந்து சொல்யூஷன் வந்து பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ ஸ்ட்ரெஸ்ஸுக்கு வந்து நம்ம ஈஸியாக வந்து பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து இந்த சைனஸ் பிரச்சனை, இதுக்கும் நம்ம ஈஸியாக சொல்யூஷன் வந்து எடுத்துக்கலாம். இப்படி வந்து ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஈஸி சொல்யூஷன் இருக்குது. அப்போ நம்ம ஒற்றை தலைவலி வராமல் அவாய்ட் பண்ணணும்னு ஃபஸ்ட்டு மனசில் நினைக்கணும். அதுதான் வந்து முக்கிய ஒரு முக்கியமான விஷயம். ஓகேவா? அப்புறம் சிலவங்களுக்கு லாங் சைட்டு ஷார்ட் சைட் பிரச்சனைகள் இருக்கும், அவங்களுக்கும் ஒற்றை தலைவலி வரும். அப்புறம் வந்து ஒரு ஐ டாக்டரை பார்த்து கண்ணாடி போடணும்னு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா ஐக்கு எக்ஸசைஸ் உண்டு. இப்போ ஐயை பொறுத்தளவு ஃபஸ்ட்டே கண்ணாடி போட வேண்டிய அவசியம் இல்லைங்க. எல்லாரும் அதுக்கு பயந்து தான் ஹாஸ்பிட்டல் போகாமல் இருக்காங்க. இப்போ ஐ பிரச்சனைனால ஹெட்டேக் வருதுன்னா சிலவங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு ஹாஸ்பிட்டல் போனால் கண்ணாடி போட சொல்லுவாங்க, அசிங்கமாக இருக்கும், இல்லைன்னா எனக்கு இது பிடிக்காது அப்படிலாம் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி இல்லைங்க, எந்த டாக்டருமே ஃபஸ்ட்டே உங்கள்கிட்ட வந்து கண்ணாடி போட சொல்ல மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் கண்ணுக்கு சில விதமான ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, இந்த டிராப்ஸ் மாதிரி. அதில் சரியாகலைன்னா தான் இந்த கண்ணாடி போட சொல்லுவாங்க. சில எக்ஸசைஸும் பண்ண சொல்லுவாங்க. அதை நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன், ஐக்கு பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் என்னன்னு. இப்போ ஐக்கு வந்து இப்போ சிம்பிளாக சொல்கிறேன். ஐக்கு ஒரு இப்போ கண் அப் டவுன் சிம்பிள் எக்ஸசைஸ் வந்து கண்ணு அப் டவுன் சைடில் அந்த மாதிரி ரொட்டேஷன் அந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணாலே ஐ பிரச்சனை பாதி சால்வ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி வந்து ட்ரீட்மெண்ட்லாம் இருக்குது. அதனால நீங்கள் வந்து அதை பற்றி பயப்படாமல் உங்களுக்கு வந்து லாங் சைட்டு ஷார்ட் சைட்னால ஹெட்டேக் வருதுன்னா உடனே வந்து டாக்டரை போய் பார்த்துருங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணுறோம்னா நமக்கு ஒற்றை தலைவலி வர வராது. ஏன்னா ஒற்றை தலைவலி மிகப்பெரிய பிரச்சனை. இப்போ நீங்கள் இது ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒற்றை தலைவலி வந்துட்டு இருக்குன்னா ஒர்க்கில் எப்படி கான்சன்ட்ரேட் பண்ண முடியும்? அது ஒரு பெரிய ஒரு சேலஞ்சாக நமக்கு இருக்கும். ஸோ அந்த சேலஞ்சில் வந்து வராமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ட்ரீட்மெண்ட்டுகள் கரெக்டாக வந்து காரணத்தை கண்டுபிடிக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம ரெண்டு டைப்பாக பிரிக்கலாம். ஒன்று ஃபிசியாலஜிக்கல், இன்னொன்று சைக்காலஜிக்கல். அதாவது உடம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைனால ஒற்றை தலைவலி வருது, மனசு சம்மந்தப்பட்ட பிரச்சனைனால ஒற்றை தலைவலி வருது. நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் ஞாபகம் இருக்கா, இந்த ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின் என்ன பண்ணணும், அது மனதளவில் உள்ள பிரச்சனை. இப்போ ஒரு ஸ்ட்ரெஸ் வருது அப்படின்னா அது மனசு சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான். அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறோங்கிறது ஒவ்வொரு ஆளை பொறுத்து மாறும். ஓகேவா? சிலவங்க அதை அசால்ட்டாக விடுவாங்க, அவங்களுக்கு தலைவலி வராது. சிலவங்க போட்டு மண்டையில ஏற்றி ஸ்ட்ரெஸ் பண்ணுவாங்க, தலைவலி வரும். சிலவங்க மூணாவது ரகம் இருக்காங்க, அசால்ட்டாக விட மாட்டாங்க, ஸ்ட்ரெஸ் பண்ண மாட்டாங்க, என்ன பண்ணுவாங்க, சொல்யூஷன் வந்து கண்டுபிடிப்பாங்க. இதுதாங்க வேணும். அசால்ட்டாக விடுறது ஆபத்து. ஏன்னா இன்னைக்கு அது நம்மள்ட்ட விட்டு அசால்ட்டாக விட்டா என்ன ஆகும் அப்படின்னா நாளடைவில் வந்து இதை விட பெருசாயிரும். ஓகேவா? ஆனால் நமக்கு ஒன்றும் செய்யாது, ஃபிசியாலஜிக்கலாக பாதிப்பு, தலைவலி வராது, ஆனால் பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விட்டுரும். இதை மண்டையில ஏற்றிக்கிட்டாலும் ஹெட் ஏக் மாதிரியான பிரச்சனைகள் வரும். இந்த மூணாவது ரகம் இருக்கு இல்லையா, அதுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறது அதுதான் கரெக்ட் மெத்தேடு. ஸோ இது வந்து நம்ம ஃபிசியாலஜிக்கலாகவும் நல்லா இருக்கலாம், ஹெட் ஏக்கும் வராது, ப்ளஸ் அந்த ப்ராப்ளமும் சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி கொடுங்க. அப்புறம் ஃபிசியாலஜிக்கலாக வரும்போது என்னன்னா, ஃபிசியாலஜிக்கலில் வந்து இந்த சைனஸ் பிரச்சனை அதெல்லாம் சொன்னேன் இல்லையா, அதுக்கு ட்ரீட்மெண்ட் சொல்லியிருக்கேன். அதை வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிங்க. ஆவி பிடித்தல் அந்த மாதிரி ஹோம் ட்ரீட்மெண்ட்லேயே அது ஈஸியாக இருந்து சரி பண்ணக்கூடிய இதுதான், அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி சைக்காலஜிக்கலாகவும் சரி ஃபிசியாலஜிக்கலாகவும் சரி ஹெட்டேக் வரும்போது அது வந்து நம்ம வந்து ஈஸியாக சால்வ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஒற்றை தலைவலிக்குன்னு இப்போ ஸ்பெஷல் மாத்திரைகள்லாம் ஃபார்மசிகளில் விட்டுருக்காங்க. நீங்களே கேட்டு கேட்டு வாங்கி போட்டுறாதீங்க. ஏன்னா முன்னாடி வந்து தலைவலி மாத்திரை தான் வாங்கி வாங்கி போட்டுட்டு இருந்தோம். இப்போ மைக்ரைன் மாத்திரைனே தனியாக வந்து ஃபார்மசியில் டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் எல்லாமே நம்ம நாட்டில் கொடுக்குறாங்க. அதனால அதை வாங்கி வாங்கி போட்டு தலைவலி ஸ்டாப் பண்ணாதீங்க. ஏன்னா அதுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சி அது ஃபிசியாலஜிக்கலாவோ சைக்காலஜிக்கலாவோ இருக்கலாம் இல்லையா, அதை கண்டுபிடிச்சி அதை தான் நம்ம கியூர் பண்ணணும். அதுதான் கரெக்ட் மெத்தடாக இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம ஆரோக்கியமாக வாழ்வு வாழ முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா இந்த மெக்கானிக்கல் லைஃப் ஸ்டைலில் வந்து கரெக்டாக வாழ்ந்தால் தானே நம்மளால் காலத்தை ஓட்ட முடியும் இல்லையா. அதனால தான் வந்து சொல்கிறேன். ஸோ ஓகே, நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணி ஆரோக்கியமாக வாழுங்கள். அப்படி வாழ என்னுடைய வாழ்த்துக்கள்.
இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ஏன்னா இது வந்து இந்த ஹெட்டேக் மைக்ரைன் பற்றி ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் அவங்களும் பார்த்து பயனடைவார்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.